Hi friends, Bakkiyam creational சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ போட போகிறோம்னா, புடவை ஒன்று வச்சுருக்கோம் பாருங்கள். புடவை வந்து எப்படி நம்ம ஓரம் அடிக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப அழகான புடவை, சின்ன சின்ன பூவாக போட்டிருக்கு பார்த்தீங்களா, பிச்சி பூ மாதிரி. கிளாத் வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. ரொம்ப வெயிட் இல்லாமல் கட்டிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி இந்த புடவையும் பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்குது. கலர் வந்து லைட் கலராக இருந்தாலும் கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் லேசாக இருக்குது புடவை. இப்போ இந்த புடவையோட இன்னும் ரெண்டு புடவையும் சேர்த்து தான் நம்ம ஓரம் அடிக்க போகிறோம் பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு புடவை. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு புடவை இருக்குது பாருங்கள். இது வந்து எங்கள் கோயிலில் விளக்கு பூஜை நடத்துனாங்க. அந்த விளக்கு பூஜையில் வந்து எல்லாருக்குமே வச்சு கொடுத்தாங்க புடவை. எனக்கும் கொடுத்தாங்க, என் மருமகளுக்கும் கொடுத்தாங்க. புடவை வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நம்ம புடவை வந்து தைக்கலாம், எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். புடவை வந்து எப்படி நம்ம ஓரம் அடிக்கிறது அப்படிங்கிறத இப்போ நான் உங்கள்கிட்ட தெளிவான விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நம்ம வீடியோவை கட் பண்ணாமல் ஃபுல் வீடியோவாக பாருங்கள், ஓகேவா? அதுக்கு இப்போ நான் பாபின் சுற்றி இப்போ பாபின் வந்து நல்லா பாபினில் நூலை இழுத்து பிடிச்சிக்கிட்டு நம்ம வந்து பாபின் சுற்றுவோம். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா இழுத்து பிடிச்சிக்கிட்டு சுற்றும் போது தான் டைட்டாக இருக்கும், நூல் வந்து கோர்த்து வாங்காது. இல்லைன்னா கீழ்நூல் டைட்டாக வந்து மேல்நூல் லூஸாக வந்துச்சுன்னா அப்படி அப்படியே கோர்த்து வாங்கும். அதுக்காக நான் அந்த புடவைக்கு மேட்சான அந்த பிச்சிப்பூ இருக்குது பார்த்திங்களா, அந்த கலருக்கு மேட்சான நூல் எடுத்து பாபின் சுற்றிக்கிட்டேன். எனக்கு பாபின் எவ்வளோ நூல் தேவையோ அந்தளவு நான் சுற்றிக்கிட்டேன். சுற்றிக்கிட்டு இப்போ நான் செட்டிலில் போடுறேன் பாருங்கள். செட்டிலில் போட்டு மேலே நம்ம இந்த மேல் நூலையும் வந்து ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஊக்கில் கோர்த்துக்கிடுவோம். ரெண்டு ஓட்டை இருக்கும், அந்த ரெண்டு ஓட்டையிலையும் கோர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே கீழால் கொண்டு வந்து நம்ம டென்ஷன்னு சொல்லுவோம், அதில் கோர்த்துக்கிட்டு கோர்த்து அப்படியே இழுத்துக்கிட்டு நம்ம அந்த ஊக்கில் மாட்டிக்கிறணும். கொஞ்சம் அது தப்பாக மாட்டிட்டோம் அப்படின்னாலும் நூல் வந்து பொடுக்கு பொடுக்குன்னு அறுந்துக்கிறோம். கரெக்டாக நம்ம அந்த நூல் கரெக்டாக இருக்கான்னு கையில் இழுத்து விட்டு பார்த்துக்கிறணும். கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்ம அடுத்து நம்ம அந்த ஊக்கில் கோர்த்துக்க வேண்டியது. ஊக்கில் நான் கோர்க்கிறேன் பாருங்கள். கோர்த்துட்டு அப்புறம் அப்படியே ஒரு சின்னதாக ஒரு கம்பி மாதிரி இருக்கும், அதுலேயும் விட்டுக்கிட்டு இப்போ நீடிலில் கோர்க்க போகிறோம். கோர்த்து அதாவது நம்ம எப்படி கோர்க்கிறோன்னா, நம்ம சோத்துக்கை பக்கமாக கோர்த்து இந்த பக்கமாக நம்ம இழுத்துக்கிறணும்.
இப்போ நான் வந்து கோர்த்துக்கிட்டு இருக்கேன். கண்ணாடி தான் போட்டிருக்கேன், இருந்தாலும் என்ன செய்ய கொஞ்சம் உத்து கோர்க்கிற மாதிரி இருக்குது. சரி பரவாயில்ல, கோர்த்தாச்சு. இப்போ புடவை எடுத்து இதில் வந்து நம்ம உள்ள வெளியை பார்த்துக்கிறணும். உள்ள வெளியை பார்க்கணும். முந்தி வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அந்த புடவையில் முந்நூற்றம்பது ரூபா விலை போட்டிருக்கு. அந்த ஸ்டிக்கரையும் நான் பிச்சுட்டேன். கிராஸாக இருக்குது. அதில் நடு சென்டரில் என்ன செய்யணும், நம்ம நூல் எடுத்து, அதாவது இலை எடுத்துன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி எடுத்து தான் நம்ம தைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கிரா எப்படி தொங்குது பாருங்கள், பெண்டாக தொங்குதா. நம்ம கரெக்டாக அளவு வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்தாலும் கூட அது கொஞ்சம் சிலும்பிக்கும். அதுக்காக நம்ம லைட்டாக ஒரு நூல் இலையை எடுத்துட்டு நம்ம தைச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நான் அது மாதிரி தான் ஊசியை வச்சு இப்போ எடுக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி எடுத்துகிட்டு இலை எடுத்து நம்ம தைச்சோம்னா புடவை நேராக வரும், தைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இலையை எடுத்து தைக்கிறது. கிரா ரொம்ப கிராஸாக இருந்துச்சுன்னா நீங்கள் இது மாதிரி தைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி தைச்சாதான் நம்மளுக்கு நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ நான் வெட்டுறேன் பாருங்கள். இலையை எடுத்து கரெக்டாக அந்த நேர்பாகமாக நம்மளுக்கு வந்துடும். அப்படியே சு நம்ம கத்திரிக்கோல் வச்சு நம்மளுக்கு கரெக்டான அளவு வந்துருச்சு. நம்ம இப்போ கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி ரெண்டு சைடுமே நம்ம கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு நம்ம ஓரம் அடிக்க வேண்டியது. அது எப்படி அடிக்கணுங்கிறதையும் நான் தெளிவாக சொல்கிறேன். ரெண்டு சைடும் எப்படி இருக்குது ஃபஸ்ட்டு நம்ம அதை தான் மெயினாக பார்க்கணும். ஏன்னா ஒரு பக்கம் ஒரு சில கிளாத்தில் வந்து ரொம்பவே நேராக இருக்கும், தைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் இந்த புடவையில் வந்து கிராஸ் புடவை மாதிரியே இருக்குது. அதனால நம்ம இழுக்க இழுக்க ஜவ்வு மாதிரி வருது, ஜவ்வு மிட்டாய் மாதிரியே. அதனால இந்த பக்கமும் நம்ம அதே மாதிரி எடுத்து தைச்சிக்கலாம். அப்படியே நேராக வெட்டிட்டு உருட்டி தைக்க வேண்டியது. இது புதுசாக கற்றுக்கிறவங்க வந்து ரொம்ப நுணுக்கமாக பார்க்கணும். ஏன்னா கிராஸாக இருக்கிறப்ப நம்ம எப்படி தைக்கணும், வெட்டிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா கிராஸ் கிராஸாகவே போகும், நிறைய நம்ம துணி எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம எந்த அளவுக்கு அந்த கிராஸ் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம இலைய எடுத்துகிட்டு தைச்சோம்னா வெட்டினோம்னா நல்லா நேர் கிடைக்கும். இப்போ நான் வெட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் வந்து ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு பட்டி போட்டுக்கிறேன். அரை இன்ச்சு அளவுக்கு நல்லா ஃபஸ்ட்டு ஒரு இலையாடிக்கிட்டேன். இலையாடிக்கிட்டு இந்த துணி வந்து ரொம்பவே குளிர கொடுக்கணும். நம்ம ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் தான் இதில் வேலையே. ஏன்னா சன்னமாக இழுக்காமல் அப்படியே நம்ம தைச்சிக்கிட்டு வரணும். இப்போ நான் தைச்சிக்கிட்டு வரேன் பாருங்கள். இது மாதிரி தைச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா இந்த கிளாத் வந்து அது மாதிரி கொஞ்சம் ஜவ்வு ஜவ்வு மிட்டாய் மாதிரி கிராஸ் பீஸ் மாதிரியே வரும். அதனால் நீங்கள் பயப்படாமல் இலைய எடுத்துகிட்டு நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும் புடவை. நீங்கள் வந்து இது என்ன வெட்ட வெட்ட இப்படி கிராஸாக வருது, எவ்வளோ தான் வெட்டுறதுன்னா கஸ்டமர் வந்து ரொம்ப நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுத்துருக்காங்க இல்லையா, அவங்க என்ன செய்வாங்க, என்ன புடவை சின்ன புடவையா இருக்குது, நம்ம பெரிய புடவையா தானே கொடுத்தோன்னு யோசிப்பாங்கள்ல. அதனால நீங்கள் இலைய எடுத்து வெட்டிட்டு அந்த நூலை நல்லா சுருக்குனிங்கனாவே வந்துடும் ஆட்டோமேட்டிக்கு. அப்படியே நீங்கள் தைச்சிங்கன்னா ரொம்பவே நல்லா அமையும். இப்போ நம்ம ஒரு பக்கம் தைச்சிட்டோம், இன்னொரு பக்கத்துக்கும் அப்படியே இந்த நம்ம தச்சு விட்டுருக்கிறத வெட்டாமல் திருப்பினோம்னா தான் முந்தி கரெக்டாக வரும். அப்படி வெட்டிட்டாலும் கூட நம்ம சமமாக எந்த பக்கம் மடிக்கணும், உள்ளே வெளியே எந்த பக்கம் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் தைக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு பக்கத்தை தைச்சிட்டேன். இப்போ இன்னொரு பக்கத்துக்கும் தைக்கிறதுக்காக நான் வந்து இப்போ மடித்து வச்சுக்கிட்டேன். ரொம்ப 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 ஈஸியாக தைச்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். நீங்கள் வந்து தையல் கிளாஸ் வந்த உடனேயே எடுத்தோடனே நம்மளுக்கு அந்த நேர் ஃபஸ்ட்டு கிடைக்காது. எப்படின்னா நீங்கள் அந்த பதட்டத்திலேயே மிதி போடுவீங்க, நூல் கோர்ப்பீங்க, தைக்கும்போது கொஞ்சம் கிராஸாக வரும். பட் அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் இந்த நிப்பாட்டி நிப்பாட்டி எனக்கே பாருங்கள் ஸ்டூல் பின்னாடி போயிடுச்சு. சரி, டைல்ஸ் தரைக்கிறதுக்கு பின்னாடியே ஸ்டூல் போகுது, என்ன செய்ய? சரி, இப்போ நம்ம வந்து பாருங்கள் மேல் துணியை தைச்சிக்கிட்டு கீழ் துணியை குளிர கொடுத்து அப்படி நம்ம தைக்கும்போது ரொம்பவே ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், தைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். நான் ஒவ்வொரு பதிவுலேயுமே என்ன சொல்லுவேன், பெண்களாகிய நமக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு கைத்தொழில் கையில் இருக்கணும்னு அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ இருக்க விலைவாசி அடிப்படையில் நம்மளுக்கு ஒரு வருமானம்னு ஒன்று வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நூறுரூபா அன்னாட கிடச்சா கூட நம்ம பிள்ளைங்களுக்கு ஒரு பிஸ்கட் வாங்கி கொடுக்கலாம். ஒரு திடீர்னு ஒரு விருந்தாளி வந்துட்டாங்க, ஒரு பால் பாக்கெட் வாங்கி காஃபி போடலாம். நம்மளே இப்போ பாருங்கள், ஆடி மாதம் முதல் வெள்ளி, ரெண்டாவது வெள்ளி, இப்போ மூணாவது வெள்ளி வரப்போகுது. ஒரு கோயிலுக்கு போகணும், நம்மக்கிட்ட ஒரு இரநூறு முந்நூறு இருந்தால் நம்ம கோயிலுக்கு போகலாம், பிள்ளைங்களுக்கு வேணுங்கிறத ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்கலாம். அதனால நம்மளுக்கு கைத்தொழில் ஒன்று கட்டாயம் வேணும்னு நான் அதனால தான் சொல்லுவேன். என்னடா அம்மா பாக்கியத்தம்மா ஒவ்வொரு வீடியோவிலையுமே நம்மளுக்கு ஒரு கைத்தொழில் வேணும் பெண்களுக்குன்னு சொல்கிறாங்கன்னு யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அவங்கவுங்களுக்கு ஆர்வம் உள்ள தொழிலில் நீங்கள், நான் எல்லாருமே தையல் தொழிலுக்கு வாங்கன்னு சொல்லல, அவங்கவுங்களுக்கு எந்தெந்த தொழிலில் ஆர்வம் இருக்கோ ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய தொழிலாக இருந்தால் ரொம்பவே நல்லது. இப்போ நான் புடவைய தைச்சிட்டேன் பாருங்கள், ரெண்டு பக்கமும் புடவை இலை எடுத்து ஓரம் அடித்தாச்சு. எனக்கு வந்து இந்த புடவை வந்து தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஆனால் புதுசாக கற்றுக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இழுத்து இழுத்துக்கிட்டு தைக்கிற மாதிரி திருவி திருவிட்டு தெரியும், தைக்க தைக்க வந்துடும். அதனால் நம்ம தைக்கும்போது பயப்படக்கூடாது. நம்ம வந்து செய்கிற வேலை, அதாவது நம்மளுடைய வேலையில் கவனம் செலுத்தி நம்ம அந்த வேலையை பார்த்தாலே நம்மளுக்கு வந்து ஒரு துல்லியமான ஒரு அனுபவம் கிடைக்கும். சரி, இந்த மாதிரி தைச்சா நம்மளுக்கு, நான் வந்து இந்த புடவையில வந்து ரெண்டாவது ப்ளவுஸ் வெட்டலை. ஏன்னா புடவை வந்து பெரிய புடவையா இருக்கணும், ப்ளவுஸ் இதுக்கு மேட்சாக நம்ம ஒரு அரக்கு கலரில் எடுத்து கூட நம்ம தச்சுக்கிடலாம். பாருங்கள், நான் சூப்பராக புடவை ஓரம் அடிச்சிட்டேன். இலையை எடுத்து புடவை இலை எடுத்து ஓரம் அடித்தாச்சு. நீங்களும் இது மாதிரி தைக்கணும்னு ஆர்வப்பட்டீங்கன்னா ரொம்பவே விருப்ப கற்றுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.